ஹாய் வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாளை பார்க்க போகிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். கோவிலுக்கு போகிற ரூட்டு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. கண்ணமங்கலத்துலேருந்து போளூர் போகிற வழியில் வண்ணாங்குளம், வண்ணாங்குளம்லேருந்து ஐயம்பாளையம் ஒன்றரை கிலோமீட்ரு. கோவில் வந்து மலை மேலே. கோவிலுக்கு வந்தாச்சு வாங்க. மலை மீது ஒரு சிறுவன் அழுது கொண்டு இருந்தானாம். பெருமாள் காட்சி கொடுத்தாராம் அவருக்கு. ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாள்னு பேர் வந்ததுக்கு அந்த ஊமைக்கு இவர் வாய் கொடுத்து பேச வச்சிருக்காரு. அவரோட சிறப்பு சொல்கிற கேளுங்க. கோயிலுக்கு போகும்போது தேன் எடுத்துகிட்டு போங்க, துளசியும் எடுத்துகிட்டு போங்க. பெருமாள் கால் பாதத்தில் வச்சு அந்த தேன் அபிஷேகம் பண்ணி கொடுத்தா நம்ம வீட்டில் சில குழந்தைங்களுக்கு வந்து திக்குவாய் இருக்கும், சில குழந்தைங்க பேசாமல் இருப்பாங்க, சரியாக பேசாமல். அவங்களுக்கு இந்த தேன் வந்து தினம் காலையில் நாக்கில் தடவி வந்திங்கன்னா நல்ல பேச்சு திறமை வரும். நாங்களும் ஃபேமிலியோடு கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நீங்களும் போங்க, குழந்தைங்களையும் கூப்பிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.